திரு நடிகர் கமலஹாசன் அவர்கள் பத்திரிகை சந்திப்பிலே தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து துறைகளிலும் ஊழல் நடந்திருக்கிறது என்று ஒரு கருத்து சொன்னதற்காக அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் அந்தந்த துறை அமைச்சர்கள் மாறி மாறி அவருக்கு கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். அதுவும் நாகரிகமற்ற முறையிலே கண்டனத்தை தெரிவித்து வருகிறார்கள். இந்தியாவில் வாழும் கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மனிதருக்கு கூட கருத்து சுதந்திரம் இருக்கிறது. அந்த கருத்து சுதந்திரத்தை ஒரு நடிகர் சொல்லக்கூடாது, அரசியல்வாதி தான் சொல்ல வேண்டும் என்பது மிக மோசமாக இருக்கிறது. தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக திரு கமலஹாசன் அவர்கள் கருத்து சொல்லக்கூடாது என்று சொன்னதற்கு நாங்கள் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கருத்து யார் வேண்டுமானாலும் கூறலாம். சபையில் நடந்த நிகழ்ச்சியிலே திரு காங்கேயம் சட்டமன்ற உறுப்பினர் தனியரசு அவர்கள் 12 கோரிக்கைகளுக்கு மேலாக பேசியிருக்கார். இதுவரை சட்டமன்ற உறுப்பினர் ஆனதிலிருந்து எந்த சமூகத்தை அடையாளப்படுத்தி அந்த சமூகத்தின் மூலமாக பல பேர் வழக்குகளை பெற்று இந்த இயக்கம் வளர்ந்ததோ அந்த இயக்கத்தை சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்த மக்களுக்காக இதுவரை சட்டமன்றத்திலே ஒரு குரல் கூட எழுப்பவில்லை. கடைசியாக நடந்த இந்த சட்டமன்றத்திலாவது அவர் அதற்குண்டான வழிமுறைகளை பேசுவார் என்று நினைத்தோம். இப்பொழுது கூட மற்ற அனைத்து சமூகத்துக்கும் உண்டான விஷயங்களை கூட தேவேந்திர வேளாளர்கள் கூட உரிமை வேண்டும் என்பதை பற்றி சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். ஆனால் எந்த சமூகத்தை அடையாளப்படுத்தி சென்றாரோ அந்த சமூகத்தை பற்றி ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசவில்லை. அதற்கு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அவருக்கு கண்டனம் கண்டிக்கிறோம். திரு தனியரசு அவர்கள் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை முறைகேடாக பயன்படுத்துகிறார் என்று பல முறை நாங்கள் அனைத்து தேர்தல் ஆணையத்திலும் மாவட்ட கண்காணிப்பாளர்களிடமும் புகார் கொடுத்திருக்கின்றோம். தேர்தல் ஆணையமும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அனுப்பியுள்ளது. அந்த மனு அனுப்பியும் இதுவரை அவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரே காரணத்தினாலே அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தலைமை இயக்குனர் அவர்களுக்கும் நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். இதுவரை அதிலும் நடவடிக்கை இல்லை. தொலைக்காட்சியான சன் டிவியிலே நேர்காணலிலே அவர் பேசும்போது உங்களுடைய கட்சி பெயர் என்ன என்று கேட்டதற்கு தனியரசு பேரவை என்பதுதான் எனது கட்சி என்று அவரே ஒத்துக்கொண்டுள்ளார். ஆனாலும் அவர் மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதில் நீங்கள் அதிமுகவில் ஐக்கியமாகிவிட்டீர்களா என்று அந்த நிருபர் கேட்டதற்கு நான் அதிமுகவில் மட்டுமல்ல திமுகவிலும் ஐக்கியமாக இருக்கிறேன், பிஜேபியில் இருக்கிறேன், காங்கிரஸில் இருக்கிறேன், பொது உடைமை கட்சியில் இருக்கிறேன், நக்சலிலும் இருக்கிறேன் என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பல மாவட்டங்களில் தடை செய்யப்பட்ட இயக்கமாக இருக்கக்கூடிய அந்த நக்சல் இயக்கத்தை அதிலும் நான் இருக்கிறேன் என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறார். அதற்கும் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நாங்கள் தலைமை இயக்குனர், சென்னை தலைமை இயக்குனருக்கு நாங்கள் மனு செய்திருக்கிறோம். இவர் நக்சலில் இருப்பதால் ஏற்கனவே எங்கள் மீது பல தாக்குதல்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். சொந்த தம்பி, தனியரசின் சொந்த தம்பி வீட்டிலேயே தீ வைத்து அதுவும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் சட்டமன்ற உறுப்பினர் என்ற காரணத்தினாலே விட்டு வைத்திருக்கிறார்கள். இவர் நக்சல் போன்ற தீவிரவாத இயக்கத்திலும் இருக்கிறேன் என்று ஒரு கோடி பேர் பார்க்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியிலே அவரே தைரியமாக சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறார். ஆகையால் எங்களுக்கு, எங்கள் நிர்வாகிகளுக்கும் காவல்துறை பாதுகாப்பு அளிக்க வேண்டுமாய் இந்த நிகழ்வில் கேட்டுக்கொள்கின்றேன்.